வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் போக்குவரத்து காவல்துறை மற்றும் ஆகாஷ் மருத்துவமனை இணைந்து ஜீரோ ஆக்சிடென்ட் டே விழிப்புணர்வு முகாம். ஆகஸ்ட் 26 விபத்தில்லா தினமாக ஜீரோ ஆக்சிடென்ட் டே உருவாக்கும் விதமாக காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள் மற்றும் மருத்துவமனைகளில் விழிப்புணர்வு முகாமினை ஐ ஆம் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஜீரோ ஆக்சிடென்ட் என்ற பொருளில் நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக சென்னை திருவொற்றியூர் அஜாக்ஸ் அருகில் செயல்பட்டு வரும் ஆகாஷ் மருத்துவமனை திருவொற்றியூர் போக்குவரத்து காவல்துறை இணைந்து இன்று 13.8.2024 ஸ்ரீ சாய் மஹால் திருமண மண்டபத்தில் விழிப்புணர்வு முகாம் நடத்தினர். இதில் மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் ஏ செல்வராஜ்குமார், எலும்பு முறிவு மருத்துவர் டாக்டர் ராஜராஜன், திருவொற்றியூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சிவமுத்து அருணகிரி ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மருத்துவமனை மருத்துவர்கள், அலுவலர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் மற்றும் அப்பகுதி ஆட்டோ ஓட்டுநர்களிடம் ஆகஸ்ட் 26 விபத்தில்லா தினமாக உருவாக்க வேண்டுகோள் வைத்து சிறப்புரை ஆற்றினார்கள். தொடர்ந்து போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து ஜீரோ ஆக்சிடென்ட் டே உருவாக்குவோம் என அனைவரும் கைநீட்டி உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் பொன்குமார், தலைமை காவலர் விநாயகமூர்த்தி, காவலர்கள் சிவா, வினோத், பன்னீர்செல்வம் மற்றும் வெற்றி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஆகஸ்ட் 19 அன்று திருவொற்றியூர் ராயல் என்ஃபீல்டு நிறுவனத்தில் காலை 10 மணிக்கும், MRF நிறுவனத்தில் பகல் 2:30 மணிக்கும் ஜீரோ ஆக்சிடென்ட் டேக்கான விழிப்புணர்வு முகாமிற்கு திருவொற்றியூர் போக்குவரத்து காவல்துறை ஏற்பாடு செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விழிப்புடன் இருப்போம், விபத்தினை தவிர்ப்போம். ஆகஸ்ட் 26 விபத்தில்லா நாளை கடைபிடிப்போம் என்பதை நான் உறுதியேற்றுக் கொள்கிறேன்.
ஆகஸ்ட் 26ஆம் தேதி சென்னை மாநகராட்சி டிராஃபிக் போலீஸ்னால் நம்மளுடைய சென்னை மாநகரத்தில் ஆக்சிடென்ட் இல்லாத ஒரு நாளை ஆக்சிடென்ட் இல்லாத நாளை உருவாக்குறதுக்காக சென்னை ஆணையர் மற்றும் இணை ஆணையர்கள் மற்றும் போக்குவரத்து துறையினர் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த உடைய மெயின் நோக்கம் வந்து ஜீரோ ஆக்சிடென்ட்டே இல்லாத ஒரு நாளை உருவாக்கி இதன் மூலமாக இதை பின்பற்றி வருடம் ஃபுல்லாக நம்ம வந்து ஆக்சிடென்ட் இல்லாத ஒரு மாநகரமாக நம்ம சென்னை மாநகரத்தை உருவாக்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது சிறந்த வழியில் நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது நம்மளுடைய ஒவ்வொரு வாகன ஓட்டிகள் தகுந்த டிராஃபிக் ரூல்ஸை மதித்து டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கணும். மற்றும் வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. பெல்ட்டு, சீட் பெல்ட்ஸ் அணிய வேண்டும், கட்டாயமாக அணிய வேண்டும். மற்றும் போதைப் பொருட்களோ ஆல்கஹால் கன்சம்ஷன் இருந்து எதுவும் ஓட்டக்கூடாது. தரமான வண்டி யூஸ் பண்ணணும். மற்றும் வந்து ஹெல்மெட் கண்டிப்பாக அணிய வேண்டும். ஹெல்மெட் வந்து தரமான ஹெல்மெட்டை அணியணும். ஸோ அதனால் ஆக்சிடெண்ட்டை ப்ரிவெண்ட் பண்ணி அவங்கள மட்டும் இல்லை, அவங்களுடைய குடும்பத்தையும் இந்த சென்னை மாநகரத்தையும் நல்ல வழியில் அடுத்த லெவலில் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது வந்து ஒரு தொடக்கமாக ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நம்ம எல்லோரும் பின்பற்றணும். அவங்க டிராஃபிக் ரூல்ஸையும் டிராஃபிக் போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். அதை நீங்கள் பின்பற்றினால் நம்மளுக்கு வருங்காலத்தில் நம்ம ஒரு பெரிய இழப்பையும் பெரிய இழப்பு இல்லாமல் வாழ்வதற்கு நல்ல வசதியாக இருக்கும்.